கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின இரண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ரெண்டு பேதுரு ஒன்று பதிமூணு. ஆங்கில வேதாகமத்துல இது பதினான்காவது வசனம். Second Peter chapter one verse fourteen in English. தம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவித்தபடி நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரிடும் என்று அறிந்து. நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவித்தபடி. எங்க அறிவித்தாரு? நான் நீங்க ஒரு நிமிஷம் திருப்பி பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் நடப்பதற்கு ஏறக்குறைய ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார். யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல சொன்னாரு, நீங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு செலுத்துவதன் மூலமா என்னுடைய சீஷர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. முப்பத்தி ஆறாவது வசனம் பாருங்க. சீமோன் பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் போகிற இடத்துக்கு இப்பொழுது நீ என் பின்னே வரக்கூடாது, பிற்பாடு என் பின்னே வருவாய் என்றார். ஆண்டவராகிய இயேசு கல்வாரி சிலுவைக்கு போறதை குறித்து சொல்லும்போது, ஆண்டவரே நீங்க எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? நான் போற இடத்துக்கு இப்போ உன்னால வர முடியாது, ஆனா நீ பின்னாடி வருவ அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்தை சொன்னாரு. இதற்கு பின்பாக யோவான் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு அங்கு நடக்கக்கூடிய சம்பவம். அங்க உயிர்த்தெழுந்த கிறிஸ்து அங்க பேக்கும் பேசும்போது சொல்றாரு, யோவான் இருபத்தொன்னு பதினெட்டுல, நீ இள வயதுள்ளவனாய் இருந்தபோது உன்னையே நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களில் நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயதுள்ளவனாகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அரையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இன்ன விதமாக மரணத்தினாலே அவன் தேவனை மகிமைப்படுத்தப் போகிறார் என்பதை குறிக்கும்படியாக இப்படி சொன்னார். அவர் இதை சொல்லிய பின்பு அவனை நோக்கி, என்னை பின்பற்றி வா என்றார். ஏன்னா அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னுடைய சுவிசேஷ நூலை வந்து அப்போஸ்தலனாகிய பேதுரு மரணத்திற்கு பின்பாகத்தான் எழுதினார். அதனால அவர் தெளிவா சொல்றாரு, இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னாரு, அப்படி நடந்தது, அப்படி நடந்ததான் சொல்லுது. என்ன நம்ம சரித்திரத்துல பார்க்கிறோம், பேதுருவை சிலுவையில தலைகீழாக வைத்து அவரை கொலை செய்தார்கள். ஏன்னா அவரை சிலுவையில் அறையும் போது பேதுரு சொல்லிட்டாரு, நான் இதற்கு தகுதியானவன் இல்லை, அதனால என்னைய தலைகீழா வச்சு அரைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி தலைகீழாக சிலுவையில் அறையுண்டு செத்ததை நம்ம சரித்திரத்துல பார்க்கிறோம். இப்போ பேதுருங்க எழுதும்போது என்ன சொல்றாரு, நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்துருச்சு, இந்த கூடாரத்தை விட்டு. ஏன்னா சரீரத்தை வந்து ஒரு கூடாரம் என்று சொல்வது கொரிந்தியர் நிருபத்திலையும் பார்க்க முடிகிறது. அதனால கூடாரம் தன்னுடைய அதை டேபர்நாக்கல்ங்கிறதான் ஆங்கில வார்த்தை. தேவனுடைய பிரசன்னம் இருக்கிற இந்த பகுதிக்கு பேர் தான் டேபர்நாக்கல். இதுதான் பவுல் சொல்லும்போது ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல, ஏனென்றால் நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன், நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது, நானும் போக போறேன், இந்த தேகத்தை விட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை அவரும் சொல்றத பார்க்கிறோம். இங்கே தான் போறதுக்கு முன்பாக ஒரு கடிதம் எழுதுறது தான் பேதுரு செய்கிறார். சரி, இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? நம்ம யாருக்குமே நிச்சயம் இல்லை நம்ம நாளைய பார்ப்போம்னு சொல்லி. நம்ம எல்லாருமே பிளான் பண்றோம். பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் ஒரு விஷன் ஸ்டேட்மெண்ட் போடுறோம், ஒரு மிஷன் போடுறோம். இந்த தினசரி தியானமும் Malai Manna வும் காலையில ஒன்று மாலையில ஒன்றுன்னு ஆரம்பிச்சு அடுத்த பத்து வருடங்களுக்குள் நம்ம இதை முடிக்க வேண்டும் என்று சொல்லி இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். இது ஒரு திட்டத்துல செய்யறோம். ஆனா எவ்வளவு காலம் நான் உயிரோட இருப்பேன், எவ்வளவு காலம் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க உயிரோட இருப்பீங்கன்னு சொல்லி நம்மளால நிச்சயிக்க முடியாது. அப்ப என்னன்னா, நம்ம இந்த பூமிக்கு அடுத்த மக்கள் இல்ல, நம்ம பரலோகத்து மக்கள். அப்ப இந்த பூமியில வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட எப்ப போவோன்ற எதிர்பார்ப்போட வாழும்போது நமக்கு இந்த உலக கவலைகளோ, இந்த உலக இச்சைகளோ, இந்த உலகத்தை குறித்த பெருமைகளோ நம்ம கிட்ட இல்லாம நம்ம எப்படிப்பட்டவங்களா வாழுவோம்? தேவனை நோக்கி வாழக்கூடிய மக்களாய், தேவனை நோக்கி தேவனுக்கென்று வாழக்கூடிய மக்களா நம்ம வாழுவோம். அப்பொழுது அது தேவனுக்கு ஒரு பிரியமான வாழ்க்கையாக இருக்கும். அப்ப எனக்கு அருமையானவர்களே, நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும்? நம்ம எப்ப வேணாலும் போவோம், ஆனா நான் போகிற இடம் தெரியும், யார்கிட்ட போக போறேன்னு தெரியும். அதனால நான் இங்க ஒரு நல்ல கனி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிறிஸ்தவனாய் வாழ்வேன் என்று சொல்லி வாழும்போது நம் வாழ்க்கை ஒரு அருமையான தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த உலக இச்சையின்படியோ இந்த உலகத்துக்கு ஏற்றபடி வாழாமல் எங்களை நேசிக்கிற தேவன் எங்களுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை காண நாங்கள் ஆயத்தமாய் இருக்கிறோம், அவரை காணப்போகிறோம் என்று அந்த ஒரு நிச்சயத்தோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை மாலை சந்திப்போம்.